ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் பெண்கள் தயிர் சாப்பிடுவது நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பிணிகளுக்கு ஆரோக்கியமான உணவு வழக்கம் அவசியமாக ஒன்றாக இருக்கும் நிலையில் கர்ப்ப காலத்தின் போது நம்ம பெண்கள் தயிர் சாப்பிடுவது நல்லதா கெட்டதான்றதை பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் அதிகமாக தயிர் எடுத்துக்கணும். ஏன்னா தயிரில் எண்ணற்ற ஊட்டச்சத்து நிறைந்திருக்கு. தயிரில் காணப்படக்கூடிய கால்சியம், புரதம், விட்டமின் டி போன்றவை வந்து தாய்க்கும் கருவில் வளரும் குழந்தைக்கும் ஆரோக்கியமாக வளர ஹெல்ப்பாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் இந்த தயிரை உட்கொள்கிறனால கருவில் வளரும் குழந்தைக்கும் உங்களோட ஹெல்த்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த பெனிஃபிட்டாக இருக்கிறதோட கர்ப்பிணி பெண்களுக்கு எலும்புக்கு தேவையான சத்தை வந்து இந்த தயிர் கொடுக்கும். ஏன்னா இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறனால அது மாணிக்கு உங்கள் உடல் வலி பிரச்சனையை தடுக்க இது, அதுபோல் கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய டயர்ட்னஸை குறைக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தயிரில் காணப்படும் ப்ரோபயோட்டிக்கல் சீரான செரிமான செயல்பாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்க இந்த தயிர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவை தடுக்க உதவியாக இருக்கும். தயிரில் கால்சியமும் புரோட்டீனும் அதிகமாக காணப்படும். அதே மாதிரிக்கு விட்டமின் டியும் அதிகமாக காணப்படும். இந்த விட்டமின் டி ஆனது கர்ப்ப காலத்தில் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிளக்சீமியா, அப்புறம் கர்ப்பகால நீரிழிவு போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்க உதவியாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் வாந்தி, கொமட்டல் அப்படின்ற பிரச்சனைகளோட இன்னும் ஒரு பிரச்சனை ஏற்படும். அதுதான் சிறுநீர் பாதை தொற்று. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் 9th மந்தில் வரலாம், ஒவ்வொருத்தவங்களுக்கு இயர்லியாகவே வந்துடலாம். இந்த மாதிரிக்கு இருக்கவங்களுக்கு இந்த தயிரில் காணப்படக்கூடிய ப்ரோபயாட்டிக்கல் வந்து வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை கட்டமைக்க உதவுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இதனால் வந்து சிறுநீர் பாதை தொற்றும் அது மாதிரி கர்ப்ப காலத்தில் பொதுவாக ஏற்படக்கூடிய தொற்றுக்களையும் தடுக்க இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற தயிரை நம்ம எப்படி சாப்பிடணும்னா, ஸ்மூத்தி மாணிக்கும் சாப்பிட்லாம், சாப்பாடில் கலந்து நம்ம தயிர் சாதம் மாணிக்கும் சாப்பிட்லாம். சிலருக்கு வந்து சாப்பாடில் சாப்பிட்றத விட அதில் வந்து சீனி கலந்து சாப்பிட்றதும் பிடிக்கும். சிலருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் உள்ளே போட்டு சாப்பிட்றதும் பிடிக்கும். அந்த மணிக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சாப்பிடக்கூடாது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கொள்கிறது ரொம்ப நல்லது. அது மாணிக்கு எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் 200 கிராம்லேருந்து 250 கிராம் வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சளியோ கோல்டு ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் தயிரை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மணிக்கு பாக்கெட் தயிரோ டப்பாவில் வர்ற தயிரோ நீ எடுக்காமல் வீட்டில் உர ஊற்றி மாட்டுப்பாலில் நீங்கள் செஞ்ச தயிரை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். கர்ப்ப காலத்தில் ஒரு சிலருக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருக்கும். உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து லோவாக இருந்தாலும் ஹையாக இருந்தாலும் இந்த தயிர் எடுத்துக்கிறதுனால சமநிலையில் உங்கள் ப்ரெஷரை வச்சுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு நீங்கள் தயிர் சாப்பிட்றதுனால உங்கள் குழந்தையோட ஸ்கின்னும் உங்களோட ஸ்கின்னும் க்ளோவாக இருக்கும்.
தயிரில் நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால உங்கள் குடல் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் குழந்தையோட குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்கள் குழந்தை வந்து உங்கள் உடம்புல இருக்க கால்சியத்தை உறிஞ்சுக்குவாங்க. அப்போ நம்ம கால்சியம் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் போது நம்ம எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் வந்து கிடைக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் முக்கியமான கால்சியம் நிறைந்த உணவுனா தயிர், ஈஸியாக கிடைக்கக்கூடியது வேறு. இதை நீங்கள் சாப்பிட்லாம். கோல்டு இருக்கும்போது சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.